Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வார்த்தை என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் அடிக்கடி பயன்படுத்தப்படுகிற, அன்றாடம் பயன்படுத்தப்படுகிற ஸ்தோத்திரம் என்கின்ற வார்த்தையை குறித்து தான் பார்க்கிறோம். இந்த ஸ்தோத்திரம் என்கின்ற வார்த்தை நாம் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது ஸ்தோத்திரம் பிரதர், ஸ்தோத்திரம் சிஸ்டர் என்று அல்லது ஸ்தோத்திரம் பாஸ்டர் என்று நம்ம அடிக்கடி பயன்படுத்துவதுண்டு. இந்த வார்த்தை வேதாகமத்தில் எத்தனை முறை பயன்படுத்தப்படுகிறது, எங்கு பயன்படுத்தப்படுகிறது, எங்கு பயன்படுத்தக்கூடாது என்பதை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த ஸ்தோத்திரம் என்கின்ற வார்த்தையானது வேதாகமத்தில் முதல் முறையா எங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா ஆதியாகமம் ஒன்பது இருபத்தி ஆறுல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கடைசியாக வசனம் எங்க பார்ப்பீர்களானால் வெளிப்படுத்தல் பதினொன்னு பதினேழில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக இந்த புத்தகங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டில் இருபத்தி ரெண்டு புத்தகங்களில் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் பத்தொன்பது புத்தகம், ஆக நாற்பத்தி ஓரு புத்தகங்களில் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வசனங்களின்படி பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டில் மாத்திரம் நூத்தி நான்கு வசனங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் எழுபத்தி ஏழு வசனங்கள், ஆக மொத்தம் நூத்தி எண்பத்தி ஓரு வசனங்களில் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் பார்ப்போமானால் இந்த பழைய ஏற்பாட்டில் இந்த நூத்தி நான்கு வசனங்களில் எட்டு வசனம் பார்ப்போமானால் ஒரே வசனத்தில் ரெண்டு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஒரே வசனத்தில் ரெண்டு முறை இந்த ஸ்தோத்திரம் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதே போல புதிய ஏற்பாட்டில் பார்ப்போமானால் ரெண்டு வசனங்களில், மொத்தம் எழுபத்தி ஏழு வசனங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதில் ரெண்டு வசனம் ஒரே வசனத்தில் ரெண்டு முறை இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும். மூன்று முறை எங்கேயாவது பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா ஒரு வசனத்துல மூன்று முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது பழைய ஏற்பாட்டில் நெகேமியா ஒன்பது ஐந்துல பார்ப்போம்னால் ஒரே வசனத்தில் மூன்று முறை இந்த வார்த்தை வரும். இந்த சங்கீதம் நூத்தி மூணு ஒன்றுல பார்ப்போமானால் ஒரே வசனத்தில் ரெண்டு முறை வரும். அதாவது உதாரணத்துக்கு கொடுத்துருக்கேன், கர்த்தரை ஸ்தோத்ரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி அப்படின்னு வருது இல்லைங்களா? ஒரே வசனத்துல ரெண்டு முறை வரும். அதனால உதாரணத்துக்கு கொடுத்துருக்கேன். ஆக மொத்தம் அப்படின்னு பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டில் மாத்திரம் வார்த்தைப்படி இந்த வார்த்தை எத்தனை முறை வருகிறது என்றால் நூத்தி பதினாலு முறை வருகிறது பழைய ஏற்பாட்டில். புதிய ஏற்பாட்டில் மாத்திரம் எழுபத்தி ஒன்பது முறை. ஆக மொத்தமாக நூத்தி தொண்ணூத்தி மூன்று இடத்துல நூத்தி தொண்ணூத்தி மூன்று முறை இந்த ஸ்தோத்திரம் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஏன் இந்த விளக்கத்தை கொடுக்கிறோம் அப்படின்னா, இந்த நூத்தி தொண்ணூத்தி மூன்று முறை வருகிற இந்த ஸ்தோத்திரம் ஒரு முறை கூட மனிதனுக்கு பயன்படுத்தப்படவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் அடிக்கடி பயன்படுத்துகிற இந்த வார்த்தை மனிதர்களுக்கு பயன்படுத்துகிறோம்.
பிரைஸ் லார்ட் பிரதர் அப்படின்னு சொல்றோம், பிரைஸ் லார்ட் சிஸ்டர் சொல்றோம், இது கரெக்ட். ஆனா இதே தமிழ்ல சொல்லும்போது ஸ்தோத்திரம் பிரதர், ஸ்தோத்திரம் சிஸ்டர் அப்படின்னு சொல்றோம். இதுல என்ன பண்றோம்னா அந்த பிரைஸ் the Lord இருக்கிற இடத்துல லார்டை எடுத்துட்டு பிரதர் சிஸ்டர் அப்படின்னு போட்டுறோம். அது தவறாக இருக்கிறது. உதாரணத்துக்கு பார்க்கலாம். இந்த ஆதியாகமம் ஒன்பது இருபத்தி ஆறு முதல் முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிற அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்பது ஆதியாகமம் ஒன்பது இருபத்தி ஆறு, சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக தான் அங்க பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே உதாரணத்துக்கு கடைசி வசனமாகிய வெளிப்படுத்தல் பதினொன்று பதினேழு கூட வாசிக்கிறேன். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதர்களுக்கு எங்கேயும் ஒவ்வொரு வசனத்தையும் நீர் வாசித்து பார்ப்பீர்களானால் எந்த இடத்திலும் மனிதனுக்கு இந்த ஸ்தோத்திரம் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை. இது ஆங்கிலத்தில் எப்படி இருக்கு? பிரைஸ் the Lord இருக்கு, பிளஸ் பி the Lord அப்படின்னு இருக்கு. இதே தமிழ்ல நம்ம பார்க்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்றுதான் இருக்கிறது, தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்றுதான் இருக்கிறது, எந்த மனிதனுக்கும் ஸ்தோத்திரம் என்று இல்லை. உதாரணத்துக்கு ஏன் இதை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிலாம் பார்க்கலாம். ரோமர் ஒன்று இருபத்தி ஐந்துல நம்ம பார்க்கிறோம், தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள், அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் அப்படின்னு போட்டிருக்கு. இதே வந்து சங்கீதத்துல தொண்ணூத்தி ஆறு நாலுல வாசிக்கும் போது அவர் மாத்திரம்தான் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர் அப்படின்னு உள்ளது. அப்ப இந்த ஸ்தோத்திரம் என்பது ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர் என்றது யாருக்கு மாத்திரம்னா தேவன் கர்த்தருக்கு மாத்திரம்தான் இருக்கு. இந்த உலகத்துல இயேசு மனிதனாய் வாழ்ந்த போது அவருக்கு இந்த ஸ்தோத்திரம் செலுத்தப்பட்டிருக்கிறது. லூக்கா பதினேழுல பார்ப்போம். லூக்கா பதினேழு பதினாறு வாசிக்கிறேன். அவருடைய பாதத்தருகே முகங்குப்புற விழுந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான் அப்படின்னு இருக்கு. சமாரியன் வந்து என்ன பண்ணான்? ஸ்தோத்திரம் செலுத்தினான் அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த ஸ்தோத்திரம் என்பது தேவனாகிய கர்த்தர் இயேசுவுக்கு மாத்திரம்தான் இது செலுத்தப்பட்டிருக்கிறது. எந்த இடத்திலும் மனிதனுக்கு செலுத்தப்படவில்லை. ஒருவேளை அப்போ மனிதனை மனிதன் பார்க்கும்போது எப்படி நம்ம வந்து கனப்படுத்தணும் அப்படின்னு பார்ப்பீர்களானால் வேதத்துல ஒரு இடத்துல அப்படி ஒரு வசனம் இருக்கிறது. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து முப்பத்தி ரெண்டுல வாசிக்கிறேன். அப்பொழுது தாவீது அபிகாயிலை நோக்கி என்ன சொல்றாருன்னா, உன்னை இன்றைய தினம் என்னை சந்திக்க அனுப்பின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தாவீது சொல்றார் அபிகாயிலை பார்த்து பேசும்போது, உன்னை என்னை சந்திக்க வைக்க அனுப்பின தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றாரு. ஆக நம்ம யாராவது ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இன்று உங்களை காண செய்தமைக்காக அல்லது என்னை சந்திக்க உங்களை அனுப்பினதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு ஸ்தோத்திரம், இயேசுவுக்கு ஸ்தோத்திரம் என்று மாத்திரம்தான் சொல்ல வேண்டும். எந்த ஒரு மனிதனுக்கும் இதை சொல்லக்கூடாது என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையானது, இந்த ஸ்தோத்திரம் என்கின்ற அந்த வார்த்தையானது அவருக்கு மாத்திரம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வசனம் சொல்வது போல தேவனுடையதை தேவனுக்கும் ராயனுடையதை ராயனுக்கும் என்று கொடுப்பது போல தேவனுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை அவருக்கு மாத்திரம் செலுத்துவோம். ஒருவேளை கேட்கலாம், அப்படி நம்ம பயன்படுத்திட்டா அது பெரிய குற்றமா என்று நீங்க கேட்கலாம். அதற்கும் ஒரு வசனம் இருக்கிறது. ஏசாயா அறுபத்தி ஆறு மூன்றுல வாசிக்கிறோம். தூபம் காட்டுகிறவன் விக்கிரகத்தை ஸ்தோத்திரிக்கிறவனாகவும் இருக்கிறான். இவர்கள் தங்கள் வழிகளையே தெரிந்து கொள்ளுகிறார்கள். இவர்களுடைய ஆத்துமா தங்கள் அருவருப்புகளின் மேல் விருப்பமாய் இருக்கிறது. ஒரு கடிந்து கொள்ளுதலை பார்க்கிறோம். அதாவது இந்த ஸ்தோத்திரத்தை விக்கிரகத்துக்கு செலுத்துகிறவனாய் இருக்கிறான் என்று ஒரு கடிந்து கொள்ளுதல் இருக்கு. அப்ப விக்கிரகம் என்பது என்ன? தேவனுக்கு நிகராக நாம் எந்த ஒரு பொருளையோ அல்லது மனிதனையோ தேவனுக்கு சமமாக இருக்கும்படியாய் நாம் வைப்போமானால் அல்லது ஸ்தோத்திரம் செலுத்துவோமானால் அதெல்லாம் விக்கிரகம் தானே. அதனால இந்த வார்த்தையை உணர்ந்து அறிந்து மனதார தேவனுக்கு மாத்திரம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.